வரி வடகோழிக்கு வரியா?
ஆமா,
சரி, வடகோழிக்கு எதுக்கியா வரி போட்டிருக்கு?
இடி விழுவான் வெடக்கோழி மருமகன் கல்யாணம் ஆகி வந்த உடனே மருமகனை இடிச்சு சாறு எடுத்து.
ஆ, என்னது மருமகன் அடிக்காவளா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, மறுமை வந்தோடனே இடிச்சு சாரு.
ஆ சாரை எடுத்து, அம்மா அதான் மருமகனை இடிச்சு சாறு எடுத்து.
மருமனை இடிக்க மாட்டாவ.
ஆ
மருமன் வந்தோடனே இடிக்கணும், கோழி பிடிச்சி இடிச்சு.
ஐயா கோழி அந்த வெடக்கோழியை பிடிச்சி இடிச்சு சாறு எடுத்து கொடுத்து
ஆ ஆமா ஆமா
ஆ, அப்படி சொல்லு.
முழிச்சே இருக்கிறதுக்கு மருமகனுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ
ஆமா, அதுக்கு தான் வரி போட்டிருக்கு.
வெடக்கோழி வெடக்கோழி.
சரி,
அப்பேற்பட்ட கோழிக்கு வரி போடுவானா போட மாட்டானா?
போடத்தான் செய்யணும்.
ஆமா,
சரி, அடக்கோழிக்கு எதுக்கியா வரி போட்டிருக்கு?
அதை கேளு.
ஆ போட்டுக்கிட்டு ஆ
அவர் பத்து முட்டையை போட்டுக்கிட்டு முட்டைக்கு மேல படுத்துக்கிட்டு அதுலயே படுத்துக்கிட்டு மூணு மாசமா எழுந்த மாட்டாங்குது.
அது மூணு மாசமா?
அதுக்கு நிலவரி போட்டிருக்கு.
ஓ, நிலவரியா? சரிதான். ஆ போட்ட வேண்டியா?
இந்த ஒரு எத்தனை ஏக்கர் நிலத்திலையும் அம்மா அசிங்கமா உட்காந்துருக்கா மாலியங்குறிச்சியில.
ஆ ஆமா,
ஒரு பத்து ஜனம், ஒரு அஞ்சு பேர் கூடாதா?
அஞ்சு தானே இன்னைக்கு அவளுக்கு தெரியும்.
ஒரு அஞ்சு பேர் கூட.
அதான்
அவ இப்ப அவ என்ன சொல்லியிருக்கா தெரியுமா?
என்ன?
நீ நல்ல சப்பாத்தியும் புரோட்டாவும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு எவ்வளவு தூங்கணுமோ தூங்கிக்கிடுங்க, நாளைக்கு காலையில இருந்து நாளைக்கு விடிய வரைக்கும் முழிச்சு இல்லதான் இருக்கணும்.
ஆ நல்லா தூங்கிடுங்க. ஆ ஆமா ஆமா, அதே தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அப்படிதான் அம்மா சொல்லியிருக்கான்.
அதான் அப்படி நடக்கிறாங்க.
அப்படியா?
நம்மளே அப்படிதான் சொல்லியிருக்கான்.
இன்னைக்கு அம்மா படி இழந்திருக்க வயதார மக்களுக்கு
ஆமா, நல்ல திருப்தி இல்ல
ஆ
என்னது சப்பாத்தியும் பரோட்டாவும் எல்லாரும் சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்கியாச்சு.
புரோட்டாவும் வெங்காயம். எங்க அப்பா இதுக்கு தூக்கம் எப்படி வரும் தெரியுமா?
இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல. அம்மா தாயே நீயாவது
ஆஹா, அதான நம்ம ரெண்டு நம்ம நடக்க செட்டுக்காரங்க இருக்காங்க.
ஆமா இருக்காங்க
எனக்கு கோயில் தர்மகர்த்தா ரெண்டு மூணு இருப்பாங்கல்ல.
இருக்காங்க இருக்காங்க.
போதும் போதும் இன்னைக்கு.
ஆகையினால இப்படி இருக்கப்பட்ட நேரத்தில் பகுதி படங்களுக்கு வந்தானே பிரம்ம ராட்சதன்.
அம்மா அம்மா
இங்க யாருக்கு அவ்வளவு பெண்கள் தான் இருக்காங்க.
சரி,
பெண்களுடைய இடத்துல வந்து அதிகாரம் செஞ்சா முடியுமா?
அதிகாரம் பொம்பளை ஆட்ட அதிகாரம் பண்ண வரும் ஒரு அடிபட்டு தான் ஓடணும்.
இன்னைக்கு பாரா, ஒரு கெட்டிக்கார ஆம்பளை ஒரு பொம்பளை அடிச்சுட்டு போனாலும் தப்பு தான்.
ஆ அம்மா ஆஹா,
அதே சமயத்துல அந்த பொம்பளை கையினால அடி வாங்கிட்டு போனாலும் தப்பு தான்.
வர கிடந்த வார்த்தை பேசுனா ஆம்பளை கை நீட்டி அடிக்கத்தானே செய்வான்.
அடிச்சா அது ஒண்ண மாதிரி ஆம்பளை என்ன கேட்பான் தெரியுமா?
என்ன கேட்பான்?
இல்ல இருந்து இருந்து ஒரு பொம்பளை அடிச்சு போட்டு வந்திருக்கிய, உனக்கு கொஞ்சமாவது சொன்ன வேண்டாம், ரோசம் வேண்டாம், நீ ஒரு ஆம்பளை அடிச்சு போட்டு நான் தானே மீசியம் இருக்கலாம்.
ஆ அதானே. ஆ அப்ப நீ ஒரு கெட்டிக்காரன்.
அப்போ நீ ஒரு கெட்டிக்காரன், நீ ஒரு இருந்து இருந்து ஒரு பொம்பளை போட்டு அடிச்சுட்டு வச்சு அப்படின்னு வாங்க.
அதானே. ஆஹா, நீ உலகத்துல அலையணுமாங்க.
பெரிய வீரனா.
அதே சமயத்துல ஒரு பொம்பளை கையில அடி வாங்கிட்டு போட்டு எதுக்குற நீ எல்லாம் உயிரோட இருக்க சாவுடா.
அம்மா ஒரு முழம் ஒரு முழம் கயிறு இல்லையாங்க உனக்கு முடிச்சு தொங்குறதுக்கு.
ஆ எங்க
எதுக்குல எதுக்குல நீ கேக்குறியோ?
ஆமா.
இடுவுமா இருந்து இருந்து ஒரு பொம்பளை கிட்ட அடிபட்டு வந்திருக்கீல.
ஆ
அப்போ ஒரு
நான்
கயிறு பிடிச்சி சாப்பிடாது.
அப்போ ஒரு ஆம்பளை பொம்பளை அடிச்சுட்டு போனாலும் குற்றம், அடி பட்டுட்டு போனாலும் குற்றம்.
அம்மா குற்றமே குற்றம்.
ஆனா பிரம்மராட்சா அது தெரியாம வந்து நின்று பகுதி பணம் கொடுக்குறியா இல்லையான்னு ரொம்ப அதிகாரம் பண்ணான் பாருங்க.
அம்மா
இவங்க பெண்களா சேர்ந்து என்ன செய்யறாங்க தெரியுமா?
என்ன செய்யறாங்க?
அந்த அரசனாகிய
ஆ
ஆ
இந்த பிரபர பிரம்மராட்சதனை ஓட ஓட விரட்டணும்னு சப்பல் முறம் கொரக்குடி
பிரம்மராட்சதனை அம்மா
ஆ
தங்கம்.
ஏக்கா கப்பல்னு எனக்கு தெரியும், செருப்பு.
என்னது? ஆமா, முறன்னு சொலவு புடைக்கிறது.
முறைன்னா தெரியலக்கா. முறைன்னா சொல்லவா?
ஆமா,
அண்ணன் செல்ல எல்லாத்தையும் படிச்சுட்டாவ, இனி பிள்ளைகளுக்கா கற்றுக்கிடும்.
கொரக்குடி தங்கம்.
அப்போ முறைன்னா சொலவு,
புறப்படி தங்கம்னா.
ஆமா, கொரக்குடி தங்கம் விளக்குமாறு.
வேற கொரக்குடி தங்கம்னா என்னது? விளக்குமாருக்கு கொரக்குடி தங்கம்.
ஆமா, இதெல்லாம் தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு ஓடனாங்க பத்தியலா?
அண்ணா பார்த்துக்கிடும். ஆமா.
அவமானப்பட்டு ஓடோடி வருகின்றான் பிரம்மராட்சதன்.
ஆஹா.
அம்மா, பாதாள உலகத்திற்குள்ளே பகுதி வனங்களுக்கு சென்றேன்.
ஆ என்னய்யா மோனே? சரிதான்.
ஆ
என்னை எல்லோரும் ஓட ஓட விரட்டி விட்டார்கள்.
ஆஹா.
அந்தவர்களை வெற்றி பெறுவதற்கு நான் என்னம்மா செய்ய வேண்டும்?
ஆண்டவனாகிய சிவபெருமானை நினைத்து அரிய பெரிய தவங்கள் செய்து எதிரிகளை கொல்வதற்கு வழியை தேடிய மோனே.
சரி. ஆஹா.
இதோ வருகிறேன் என்று பிரம்மராட்சதன் எங்கே சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பதற்கு
அம்மா அம்மா
ஆ
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை என்று சொல்லப்பட்ட மூவாசையை மறந்து ஏக வரலோக நாயகனை இதயகமலத்திலே அமர்த்தி
அம்மா சரி.
ஆ
அவன் காரணத்தனுடைய கானகத்திலே வந்து ஈசை நோக்கி தவம் இருக்கின்றான்.
அப்படி
அண்டரறியாத கருங்காட்டில்
கருங்காட்டில்
அவே
யாரும் அறியாமல் வந்து சேர்ந்தார்.
அண்டறியாத கருங்காட்டு
காட்டில்
யாரும் அறியாமல் வந்து சென்ற
தன்னை உணர்விட்டு மதிமயங்கி
அவே
தையல் பாகனை மனதில் எண்ணி
தன்னை உணர்வேற்ற மதிமயங்கி தையல் பாகனை மனதில் எண்ணி ஆ
பன்னிரண்டு வருட மட்டும் பரமதவமது செய்யுகிறார்.
அவே பன்னிரண்டு வருடம்.